அனைவருக்கும் கணித வணக்கம். இப்ப பார்க்க போற கணக்கு வர்க்கமூலம் கண்டறிதல். அதாவது தசம எண் கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது வர்க்கமூலம் எப்படி கண்டுபிடிக்க போறோங்கிற கொஸ்டின் தான் பார்க்க போறோம். ஒன்று புள்ளி ஒன்பது ஆறின் வர்க்கமூலம் டேஷ் அப்படின்னு கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இதை ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி செய்ய போறோம்னு பாருங்க. தசம எண்ண கொடுத்திருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் அதை முழு எண்ணா மாத்திக்கணும். அதுக்கு பிறகு வர்க்கமூலம் கண்டுபிடிக்கணும். அப்புறம் ஆன்சரை எடுத்து எழுதணும். ஒன்று புள்ளி ஒன்பது ஆறினுடைய வர்க்கமூலம் கேட்டிருக்காங்க. இதை நம்ம எப்படி எழுத போறோம்னு பாருங்க. ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு, பத்தில் ஒன்று நூறில் ஒன்று. புள்ளிக்கு அந்தாண்ட இருக்கிறது முதல்ல இருக்கிற நம்பர் பத்தில் ஒன்று, இரண்டாவதா இருக்கிறது நூறில் ஒன்று. அப்ப என்ன போடணும்னு பாருங்க. இது முழு எண்ணா மாற்றும் பொழுது நூத்தி தொண்ணூத்தாறு பை நூறு, பத்தில் ஒன்று நூறில் ஒன்று பை நூறுன்னு போட்டோம்னா இது முழு எண்ணாக மாறிடும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூத்தாறுக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிக்க போறோம். இப்ப எத்தனை இருக்கு? ஒன்பது ரெண்டு பதினெட்டு, மீதி ஒண்ணு, பதினாறுல எட்டு ரெண்டு பதினாறு. திரும்பவும் ரெண்டால வகுக்கிறோம். நாலு ரெண்டு எட்டு, பதினெட்டுல ஒன்பது ரெண்டு பதினெட்டு. திரும்பவும் இது ஏழாம் வாய்ப்பாடுல வகுப்படும். ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, ஓர் ஏழு ஏழு. இப்ப என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னு பாருங்க. நூத்தி தொண்ணூத்தாறுக்கு என்னென்ன எடுத்திருக்கோம் பாருங்க. ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஏழு பை நூறோட வர்க்கமூலம். நூறுக்கு என்ன வரும்? பத்து இன்ட்டு பத்து, பத்து இன்ட்டு பத்து. இந்த மாதிரி எழுதிக்கிறோம். அடுத்த ஸ்டெப்பை என்ன செய்வோம்? ஸ்கொயர் ரூட்ல இருந்து வெளியில எடுக்கிறப்ப ரெண்டுக்கு ஒரு நம்பர் வெளியில எடுத்துவோம். ரெண்டு இன்ட்டு ஏழு பை பத்து, ரெண்டு பத்துக்கு ஒரு பத்து எடுத்துட்டோம். இதை பெருக்கணும்னா பதினான்கு, ரெண்டு ஏழு பதினான்கு பை பத்து, பதினான்கு பை பத்து. இதை பத்தால வகுக்கிறப்ப இதுக்கு ஈஸியான என்ன மெத்தட் ஃபாலோ பண்ண போறோம்னு பாருங்க. பூஜ்ஜியம், ஒரு பூஜ்ஜியம் இருக்கு. அப்ப இங்க இருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி நம்ம புள்ளி குத்த வேண்டியதான். ஒன்னு புள்ளி நான்கு. அப்ப ஆன்சர் என்ன வருது? ஒன்னு புள்ளி நான்குன்னு வருது. அப்ப இதுதான் வந்து இந்த கேள்விக்குரிய விடை. வர்க்கமூலம் ஒன்று புள்ளி ஒன்பது ஆறின் வர்க்கமூலம் என்ன ஆன்சர் வருது? ஒன்னு புள்ளி ஒன்பது ஆறின் வர்க்கமூலம் is equal to ஒன்னு புள்ளி நான்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். தசம எண்ணை கொடுத்திருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் அது முழு எண்ணாக மாற்றிட்டு அப்புறம் வர்க்கமூலம் ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சி ஆன்சரை போடலாம். புரியுச்சா எல்லாருக்கும்?
Teacher.